தைப்பூசத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? மிகவும் சக்தி வாய்ந்த சூரபத்மனை அழிக்கக்கூடிய ஒரே சக்தி முருகன் கையில் மட்டும்தான் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருகனாக இருந்தாலுமே, மிகவும் சக்தி வாய்ந்த இறைவனாக இருந்தாலுமே அந்த இடத்துல தான் தைப்பூசம்ன்ற இந்த நன்னாள் வந்து விமர்சையாக கொண்டாடப்படுது. ஆண் பெண் ஐக்கியம் அப்படின்றத உணர்த்தின நாளும் இந்த எல்லா சித்தர்களும் என்ன ஆனாங்க, அவங்க வந்து ஜீவ சமாதி ஆனாங்கன்னு எல்லாம் சொல்லப்படுது. ஆனால் இதை நம்ம அறிவியல் ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா ஆதி காலத்தில், அதாவது ஐந்து தலை பாம்பு சொரூபமாக நம்ம வந்து முருகனை பார்க்க முடியும். எல்லாருக்கும் நமஸ்காரம். தைப்பூசம் எவ்வளோ நாட்கள் இருக்குது, எவ்வளோ சிறப்பான விழாக்கள் இருக்குது. ஆனால் இந்த தைப்பூசம் எதுக்காக நம்ம ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம் அப்படின்றது நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். தைப்பூசத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆறுபடை வீடு இருக்குது, பழனி முருகன், பழனியில் ஏன் தைப்பூசம் இவ்வளோ விமர்சத்தையாக கொண்டாடப்படுது அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, சூரபத்மன் மிக சிறந்த மிகவும் வலிமையான ஒரு அசுரன் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த நாட்டு மக்களையும் தேவர்களையும் எவ்வளவோ துன்புறுத்தின அந்த சூரபத்மனை சூரசம்ஹாரம் செஞ்ச இடம் எதுன்னு நமக்கு நல்லா தெரியும், அது திருச்செந்தூர். ஆனால் இந்த சூரபத்மனுடைய வலிமைக்கு இணையான வலிமை கொடுத்தது யாரு? சூரபத்மனை கொல்றதுக்கு, அவனை வந்து வதம் பண்ணுறதுக்கு முருகனுக்கு அருள் புரிந்தது யார்? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மிகவும் சக்தி வாய்ந்த சூரபத்மனை அழிக்கக்கூடிய ஒரே சக்தி முருகன் கையில் மட்டும்தான் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த வேல் யாருன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த வேல் வேறு யாரும் கிடையாது, நம்ம எல்லாரும் போற்றி வணங்கக்கூடிய ஸ்ரீ சக்தி தான். மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது பார்வதி. இந்த வேலா தேவி தான் மாறி முருகன் கையில் இருக்கிறதா சொல்லப்படுது. தன்னுடைய சக்தி எல்லாத்தையும் ஒருங்கிணைய செய்து முருகனுக்கு வந்து வேலா வந்து தேவி கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லுது. அந்த வேலை வச்சு தான் முருகன் வந்து இந்த சூரபத்மனை வதம் பண்ணான். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முருகனாக இருந்தாலுமே, மிகவும் சக்தி வாய்ந்த இறைவனாக இருந்தாலுமே, தாயின் முன்னாடி அவர் வந்து தன்னுடைய பலத்தையும் பார்க்காம தன் தாய்கிட்ட வந்து தனக்கும் தாய் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலா தாய் மாறி, அதாவது நம்ம எல்லாருக்கும் இந்த புவியோட அம்மாவாக இருக்க ஸ்ரீ பார்வதி தேவி வேலா மாறி வேலவன் கையில் வேலா வந்த நாள் தான் தைப்பூசம். இது கொடுக்கப்பட்ட நாள் தான் இந்த பழனி மலை சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்படும். அதாவது இந்த தைப்பூச நாளில், தை மாதம் வரல பௌர்ணமி அன்னைக்கு பூச நாளில் தேவி வந்துட்டு முருகனுக்கு வந்து வேல் கொடுப்பாங்க. அந்த வேல் கொடுத்த இடம் தான் பழனி. அந்த இடத்துல தான் தைப்பூசம்ன்ற இந்த நன்னாள் வந்து விமர்சையாக கொண்டாடப்படுது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனால் சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இருக்குது. பல க்ஷேத்திரங்கள் பார்த்தீங்கன்னா சிவ கஷேத்திரங்களில் நிறைய வித்தியாசமான விழாக்கள் அன்றைக்கி கொண்டாடப்படுது. முருகன் கோயிலில் மட்டும் இல்லாமல் சிவன் கோயிலில் என்ன அவ்வளோ பெரிய விசேஷம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். தைப்பூச நன்னாளில் தைப்பூச அன்னைக்கு சிவன் கோயிலில் மிகப்பெரிய விசேஷங்கள் நடக்கப்படுது. அதாவது இந்த நன்னாளில் தான் சிதம்பரத்தில் வந்து தாண்டவம் ஆடின நாள் அப்படின்னு சொல்லலாம். சிவனுக்கும் பார்வதிக்கும் தாண்டவம் ஆடி தேவி வந்து தோற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். சிவன்கிட்ட தோற்ற நாள் இதுதான் அப்படின்றதும் சொல்லப்படுது இந்த தைப்பூச நன்னாளில் தான். அது மட்டும் இல்லாமல் தன் சரீரத்தில் பாதி தேவிக்கு கொடுத்து ஆருத்ரா தரிசனம் கொடுத்த நாளும் வந்து இந்த நாள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதாவது அர்த்தநாரியா சிவசக்தி ஸ்வரூபமாக ஒருங்கிணைந்த நாள். அதாவது சக்தி பாதி சிவன் பாதி, நான் வேறில்லை நீ வேறில்லை, நாம் இருவரும் ஒன்று, ஆண் பெண் ஐக்கியம் அப்படின்றத உணர்த்தின நாளும் இந்த அதாவது இந்த தைப்பூச நாள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால சிவகஷேத்திரங்களில் மிகவும் பிரதிஷ்டியாக இந்த நாளில் வந்து சிறப்பான விழாக்கள் எல்லாமே கொண்டாடப்படுது. ஒன்றும் இல்லை, நம்ம பக்கத்தில் இருக்க கபாலீஸ்வரர் கோயிலில் நம்ம போய் பார்த்தோம்னா அன்றைக்கி வந்து பல விசேஷங்கள்லாம் நடக்கும். திருஞான சம்பந்தர் பூம்பாவையை வந்து உயிர்ப்பித்த நாளும் இந்த நன்னாள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. திருஞான சம்பந்தர் எவ்வளோ பாடல்களும் பாடியிருக்காரு இந்த தைப்பூச நாளை பற்றி. அதனால் சிவனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் இந்த நன்னாள் கருதப்படுது அப்படின்னு தான் சொல்லப்படுது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வடலூர் ஸ்ரீ ராமலிங்க அடிகளார் மிகப்பெரிய ஞானி யோகி அப்படின்னு தான் சொல்லலாம். சித்தருக்கும் மேலானவர் தான் என்ன கேட்டால் சொல்ல முடியும். ஏன்னா எல்லா சித்தர்களும் என்ன ஆனாங்க, அவங்க வந்து ஜீவ சமாதி ஆனாங்கன்னு எல்லாம் சொல்லப்படுது. ஆனால் வள்ளலார் மட்டும்தான் வந்து ஜோதி ஆனார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லி இறைவனை வந்து ஜோதி ஜோதி ஸ்வரூபமாக பார்த்த மிகப்பெரிய ஒரு ஞானி நம்ம வள்ளலார். அந்த வள்ளலார் வந்து ஜோதியாக இறைவனுடைய ஐக்கியமான நாளும் இந்த நன்னாள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த நன்னாளில் தான் நம்ம வடலூர் போனோம்னா 7 திரை நீக்கி நம்ம ஜோதி ஸ்வரூபமாக அந்த வள்ளலாரையும் பார்க்க முடியும். அந்த ஜோதி தான் இறைவன்றதை காட்டுற நாளும் இந்நாளாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தைப்பூச நாளில் நம்ம வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறதும் பூஜைகள் செய்வதும் விழாக்கள் கொண்டாடுவதும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம். ரொம்ப விசேஷங்களையும் நம்ம வாழ்க்கையில் உள்ள கர்ம வினைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நன்னாள் அமையுது அப்படின்னு தான் சொல்லலாம். சூரபத்மனியே வதம் பண்ண இந்த நன்னாளுக்கு உதவியாக இருந்த அந்த வேல் கொடுத்த தேவி கொடுத்த இந்த நன்னாளில் நம் செய்த பாவங்கள் வினைகள் யாவுமே வந்து வேல் மூலியமாக, அந்த சக்தி மூலியமாக, முருகனுடைய ஆசீர்வாதம் மூலியமாக நமக்கு வந்து இந்த பாவங்கள் எல்லாம் அழியும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை அப்படின்னு தான் சொல்லலாம். இதை நம்ம அறிவியல் ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா ஆதி காலத்தில் அந்த குறிஞ்சி மலை, குறிஞ்சி தொடர் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அறுவடை செய்யும் நாட்கள் தை நாட்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த நன்னாளில் தான் இவங்க அறுவடை செய்து அந்த கதிர்கள், நெற்கதிர்கள் எல்லாத்தையுமே வந்து காவடியாக கொண்டு போவாங்க. அதாவது நம்ம சபரிமலைக்கு கொண்டு போகிறோம் இல்லையா, ஒரு பாகம் வந்துட்டு இறைவனுக்காகவும் மறுபாகம் வந்து நமக்கு தேவையான பொருட்களையும் சுமந்து போவோம் இல்லையா. அதே மாதிரி காவடியில் ஒரு பாகத்தில் வந்துட்டு நம்ம வந்து முருகனுக்கு உண்டான பிரசாதங்கள், அறுவடைக்கு உண்டான அந்த கதிர்கள் எல்லாம், நெற்கதிர் எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுபாகத்தில் வந்து இந்த காட்டுக்கு போகும்போது இவங்களுக்கு தேவையான, மலைக்கு செல்லும்போது தூக்கிட்டு போக முடியாதுன்றதுக்காக காவடியாக இவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்துட்டு பழனி மலைக்கு போயிட்டு முருகனுக்கு வந்து இந்த நெற்கதிரை படைச்சி அவருக்கு பிரசாதங்களாக பல விஷயங்கள் கொடுத்து பிரார்த்தனை பண்ணுற நாளும் இந்த நன்னாள் தான். ஸோ இதை நம்ம அறிவியலாகவும் பார்க்கலாம். இந்த நன்னாளில் பல விசேஷங்கள் உண்டு. பௌர்ணமி விழா காலம், பௌர்ணமி அன்னைக்கு தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். அந்த விழாமல் இருப்பதற்காக தான் இந்த விழாவே கொண்டாடப்படுதுன்றதே மிகப்பெரிய விஷயம். அதனால் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம தைப்பூச நன்னாளில் யாரும் தூங்காமல் அந்த முருகனை வந்து பிரார்த்தனை பண்ணி, இருக்கலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இறைவன் முருகன், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சுப்பிரமணியம் பார்க்க தான் குழந்தை, ஆனால் அவர்கிட்ட இருக்க பலம் ஆறு முகத்தோன் ஆறு முகத்தோன் அப்படின்னா பல நம்மளுடைய குண்டலினியோடு பந்தப்பட்டவர் முருகன் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம குண்டலினி சக்திக்கு இணையான சக்தி நம்ம குக்கே சுப்பிரமணியால இருக்குது. நம்ம எத்தனை பேர் நம்ம குக்கே போயிருக்கோம் தெரியாது. அங்கே போய் பார்த்தா பாம்பு சொரூபத்தில் முருகன் நம்ம பார்க்க முடியும். அதாவது ஐந்து தலை பாம்பு சொரூபமாக நம்ம வந்து முருகனை பார்க்க முடியும். அப்பேற்பட்ட குண்டலினியும் சர்ப்பம் சார்ந்த ஒரு சொரூபம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட முருகனை வந்து நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம், சிவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவோம். இந்த நன்னாளில் எல்லாருக்கும் எல்லா விதமான விசேஷங்களும் நன்மையும் நடக்கணும்னு சொல்லி இந்த நன்னாளில் முருகனுக்கு நம்ம எல்லாராலையும் கோயிலுக்கு போக முடியுமான்னு தெரியாது. அவ்வளவு கூட்டங்கள் நிறைந்திருக்கும் கஷேத்திரங்கள் எல்லாத்துலேயும், முருக கஷேத்திரங்கள். நம்ம கோயிலுக்கு தான் போய் இறைவனை பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த நன்னாளில் முடிந்தால் விரதம் இருந்து ஒருவேளை உணவு உண்டு சுவாமியே கெதின்னு பிரார்த்தனை பண்ணி வீட்டிலேயே இருந்து விளக்கேற்றி அவருக்கு பூஜை பண்ணாலே அந்த முருகனுடைய ஆசீர்வாதம் என்றும் நம்ம கூட இருக்கும். என்றைக்கும் அவருக்கு வந்து நமக்கு வந்து துணையாக இருப்பார். இந்த நன்னாள், இந்த தைப்பூச நாளில் நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரே ஒரு இறைவனுக்காக மட்டும் கிடையாது. இறைவன் ஒருவன் தான், நான் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் வியாபிச்சு போயிருக்கான் இறைவன் பல ரூபத்தில். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரே நாளில் நம்ம முருகனுக்கும் விரதம் எடுக்க முடியும், சிவனுக்கும் விரதம் எடுக்க முடியும், சக்திக்கும் விரதம் எடுக்க முடியும். இப்பேற்பட்ட முப்பெரும் சக்தி நம்ம கூட இருந்தால் நம்ம வாழ்க்கை எவ்வளோ பெரிய பிரகாசமாக புனிதமாக ஆகும். அதனால் இந்த நன்னாளை பயன்படுத்திக்கோங்க, விரதம் எடுங்க, தூய்மையாக இருங்க, முருகனுடைய ஆசீர்வாதம் பெறுங்க. நன்றி, நமஸ்காரம்.